தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கம் கோவை மாநகர மாவட்டத்தை சார்ந்த மண்டல மாநாடு மற்றும் கோவை வலியுறுத்தி இந்த மாநாடு மாநாடு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டுக்கு சீரும் சிறப்புமாக ஒண்டிபுதூர் கிளையின் சார்பில் அவங்களுக்கு வசூல் செய்வதற்கு புக்குமும் நோட்டீஸும் வழங்க வேண்டும். என்ன காரணம் என்றால், மத்திய மாநில அரசு நம்மளை வந்து சரியான முறையை கண்காணிக்காத காரணத்தினால இந்த மாநாட்டு மூலியமாக ஏறத்தாழ ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஜனங்களை நாம் குவித்தாலும் இந்த மாநாட்டுக்கு வரவழைக்கணும், சிறப்பாக நடக்கணும். அதுக்காக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு கிளையும் சிறப்பாக செயல்பட்டு அதில் ஒண்டிபுதூர் கிளை சார்ந்து இந்த புக் வழங்குகிறோம். நீங்களும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாநாடு நடைபெற நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டுக்கு தாங்களும் தங்களும், அதாவது சங்கமும் சமுதாயம் கலந்து சிறப்பாக இந்த கூட்டத்தை நீங்கள் காட்ட வேண்டும், நாம் காட்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் மாநகர மாவட்டம் சிறப்பாக செயல்படுகிறது. மண்டல மாநாடு இருந்தாலும் கூட இந்த பொறுப்பு வந்து ஏற்றிருக்கிறது வந்து கோவை மாநகர மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள். அதை மனதில் கொண்டு கூட்டம் சிறப்பாக நீங்கள் கூட்ட வேண்டும். ஆண்கள் பெண்களும் திரளாக வந்திருந்து இந்த மாநாட்டை காட்டி மத்திய மாநிலங்களுடைய அரசுடைய பார்வையை நம்ம சமுதாயத்து மேலே சங்கத்து மேலே பதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது கண்டிப்பாக வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்த மாநாட்டுக்கு சிறப்பாக ஒண்டிபுதூர் கிளையை சார்ந்து கலந்து கொண்டு நல்ல வசூலை தந்து சிறப்பாக நடத்துமாறு ஒண்டிபுதூர் கிளை நிர்வாகிகளுக்கும் மாநகர மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.